Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Ragi idiyappam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Ragi idiyappam சரியான முறையில் எப்படி நம்ம வீட்டிலேயே சுலபமாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியான முறையில் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேழ்வரகு இடியாப்பம் செய்கிறதுக்காக இப்போ நான் 1/4 கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இது நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருந்த மாவு தான். உங்களுக்கு வீட்டில் அரைச்ச மாவு இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட கேழ்வரகு மாவு விற்குதுல்ல, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கிறது பச்சரிசி மாவு தான். உங்கள்கிட்ட புழுங்கல் அரிசி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இது போல் அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடான தண்ணி எடுத்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த மாவை நம்ம நல்லா கலந்து விடும்போது இது நல்லா சாஃப்டாக நமக்கு நல்லா கலந்து வரும். அது இல்லாமல் இந்த ராகியில் நம்ம இடியாப்பம் பிழியும் போதும் நமக்கு உடையாமல் நல்லா குழ குழன்னு இல்லாமல் நல்லா கடையில் விற்கிற சாதாரண அரிசி இடியாப்பம் போலவே இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா இது போல் ஈரப்பதம் தங்குற அளவுக்கு நம்ம மாவை கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறமா இது நல்லா மாவை நல்லா பிணைஞ்சு விட்டுடலாம். இது நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விட்டாச்சு. நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு பிடிப்பில் அந்த அளவுக்கு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்பம் பிழியிற அச்சியில் நம்ம இந்த மாவை 3/4% சேர்த்துட்டு இப்போ நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு இது போல் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வருதுல்ல, அவ்வளோதான். இது சூப்பராக இந்த இடியாப்பம் வெந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே தேங்காய் பாலை வச்சு சர்வ் பண்ணால் சூப்பரான Ragi idiyappam நமக்கு ரெடி. இதை கையில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் எவ்வளோ சூப்பராக நமக்கு இடியாப்பம் ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். வாரம் ஒரு முறையாவது இது போல்
இடியாப்பம் செஞ்சு கொடுங்க. வீட்டில் குழந்தைங்களும் பெரியவங்களும் ரொம்ப விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.